இளைஞன் பெருமாள் மீது நம்பிக்கை இல்லை என்று சொன்னதும் அனைவருக்கும் ஆச்சரியம். என்னப்பா இது, தினம் நீ பெருமாளுக்கு கைங்கரியம் செய்கிறாய், ஆனால் பெருமாள் மீது நம்பிக்கை இல்லை என்று சொல்கிறாயே, இது எப்படி அப்பா என்றார் இராமானுஜர். சுவாமி, எனக்கு பெருமாள் மீது நம்பிக்கை இல்லை. பெருமாள் ரூபமாக இருக்கும் உங்களைத்தான் நம்புகிறேன். நீங்கள் தான் எனது பெருமாள் என்றான் அவன். இராமானுஜர் அதை கேட்டு அசந்து போனார். கோவிலில் பாடல்கள், பாசுரம், உபன்யாசம் தான் கேட்க வேண்டும். சண்டை சச்சரவுகள் கேட்கக்கூடாது. என்னை நம்புகிறாய் தானே, என்னை நம்பிப்போ, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றார் இராமானுஜர். அதன் பிறகு இராமானுஜர் ஆன்மீக பணியில் மூழ்கியதால் அதை மறந்தே விட்டார். ஒரு வருடத்திற்கு பிறகு அவர் ஸ்நானம் முடித்து வருகையில் அவர் காலில் விழுந்து வணங்கினான் அந்த இளைஞன். அவனை பார்த்ததும் அப்போதுதான் அவர் கொடுத்த வாக்கு அவருக்கு ஞாபகம் வருகிறது. அடடா, மறந்து விட்டேனே என்று வருத்தப்படுகிறார். அவனை பார்த்து, உனது வாழ்க்கை எப்படியப்பா போகிறது என்றார். உங்களது கருணையே கருணை. நீங்கள் அனுப்பிய பையன் தேவைக்கு அதிகமாகவே எங்களுக்கு உணவு தருகிறான். மிகவும் சந்தோஷமாக இருக்கிறோம் என்றான் அவன். அதிர்ச்சி அடைந்த இராமானுஜர், நான் யாரையும் அனுப்பவில்லையே, என்ன சொல்கிறாய் என்றார்.